ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா K F C chicken எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் செய்கிறதுக்கு மெயின் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனாரும் எங்கள் நாத்தனார் பொண்ணும் தாங்க காரணம். ஏன் அப்படின்னா அன்றைக்கி எங்கள் நாத்தனாருக்கு பர்த்டே பர்த்டே அன்றைக்கி நிறைய பிளான் போட்டோம். ஆனால் பிளான் போட்டதில் இது ஒன்று மட்டும் தான் சக்ஸஸ் ஆனிச்சு, வேறு எதுவும் சக்ஸஸ் ஆகலை. கடைக்கு போயிட்டு பிரியாணி சாப்பிட்லாம், இல்லைன்னா எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்ட்டுலாம் பிளான் போட்டுட்டு இருந்தோம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. ஆனால் இந்த வாரம் இது மட்டும் தான் பண்ண முடிஞ்சிச்சு. சரி, அது ஒரு வீடியோவே எடுத்து போடலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு K F C chicken செய்ய போகிறோம். அதுக்காக லெக் பீஸ் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கழுவி வச்சுக்கிட்டோங்க. நான் K F C chicken வாங்கி கடையில் சாப்பிட்டது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ஒரு ஆர்வத்தோடு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம இதெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு உண்டான என்னென்ன போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரெண்டு பேக்கெட் தயிர் எடுத்துக்கிட்டாங்க, அந்த சிக்கனுக்கு தேவையான மாதிரி. அப்புறமா நாலு முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டாங்க. இது யார் செஞ்சாங்கன்னா எங்கள் நாத்தனார் பொண்ணு தான் செஞ்சாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், எங்கள் நாத்தனார் மற்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்து வர வரைக்கும் வச்சுருக்கணும். இது பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி ஆகிடுங்க. அப்புறமா நம்ம உப்பு போட்டுக்கலாம். அந்த சிக்கன் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியும் இந்த கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரியும் நம்ம உப்பு போட்டுக்கிட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு வரும் பொரிக்கும் போது. அதனால் அதுக்கு பிறகு மிளகாத்தூள் மல்லித்தூளும் போட்டு கலக்கிக்கலாம். அதுக்கு பிறகு நம்மளுக்கு முக்கியமான மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா மிளகுத்தூளும் சீரகத்தூளும் தாங்க. அதனுடைய வாசம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகுத்தூளும் சீரகத்தூளும் அதிகமாக போட்டுட்டு நல்லா கையிலேயே நம்ம வந்து இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா கலக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். நல்லா கலந்துட்ட பிறகு இந்த சிக்கன்லாம் நம்ம எடுத்து அதில் ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று மறந்துட்டோம் பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு மறந்துட்டோம். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்துட்டு இதெல்லாம் போட்ட பிறகு தான் இஞ்சி பூண்டு போட்டு கலக்கிட்டு போட்டுட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் நம்ம பிசைஞ்சிட்டு ஐயோ ஒன்று மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேஸ்ட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தோங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடவே இல்லையா. அதனால் நாங்கள் இன்னொரு அடுத்த டைம் போட்டு திரும்பவும் ஊற வச்சிட்டு இருந்தோம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. அந்த கி சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணியெலாம் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. இல்லைன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக கிட்டியாக இருக்கிற மாதிரி நம்ம பிசையணும். இதெல்லாம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஊறணுங்க.
இந்த சிக்கன் செய்யறதுக்கு இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஊறுற பதம் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து இந்த பவுடரில் நல்லா பெரட்டி எடுத்து போடணும். அது என்ன பவுடர் அப்படின்னா, இது கலக்கும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன், இதை நான் வாயிலே சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கப்பு மைதாக்கு அரை கப்பு கார்ன்ஃப்ளவர், அந்த மாதிரி ரெண்டு கப்பு மைதாவும் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவரும் எடுத்துருக்கோம் நாங்கள். அதுக்கு பிறகு என்ன மசாலான்னா, அந்த சிக்கனில் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா எல்லாமே போட்டுக்கணும். ஏன்னா இதுலேயும் காரம் வேணும் இல்லைங்களா. அதனால் மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூளும் ம மிளகுத்தூள், அப்புறமா உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும் நல்லா ஒன்று போல். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சிக்கனில் ஒட்டி நம்ம அல பொரிக்கும் போது கிறிஸ்பியாக வரும் நல்லா. இங்கே பாருங்கள், இந்த நல்லா கலக்கிட்ட பிறகு இந்த சிக்கன் மூணு மணி நேரம் ஊற வச்சு வெளியே எடுத்தும் போது இப்படி தான் இருந்தது. இது நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த தண்ணியோடு எடுத்து அந்த மாவில் டிப் பண்ணணும். இங்கே பாருங்கள், இப்படி தண்ணி விழுவுது பார்த்தீங்களா. அந்த மாவில் போட்டு அப்படியே டிப் பண்ணணும். டிப் பண்ணி இந்த மாவுலாம் இதில் ஒட்டணும். பாருங்கள், இந்த மாதிரி அதில் ஒட்டலைன்னா அந்த மாவுலாம் மேலே தூக்கி இந்த சிக்கன் மேலே போடலாம், அப்போ ஒட்டிக்கும். கேஎஃப்சி சிக்கன் அப்படின்னாவே இந்த மொறுமொறுப்புக்கு தானே, அந்த மாவு வந்து மொறு மொறுன்னு இருக்கணும். அதுக்காக நம்ம திரும்பவும் தண்ணியில் டிப் பண்ணுவாங்க. இது நிறையா தண்ணி இருக்கிறதுனால இந்த மசாலாலேயே நம்ம டிப் பண்ணி திரும்பவும் அந்த மா மாவில் போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்டு அடுப்பில் வடை சட்டி வச்சு நல்லா எண்ணெய் காயணும். காஞ்ச பிறகு இந்த சிக்கனை தூக்கி நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், போடும்போது நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நம்ம போடும் போதே தெரியும், நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா பொரியணும். பொரியும் போது நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம கரண்டியை வச்சு கிண்டக்கூடாது. அது அப்படியே இருந்துச்சுன்னா தான் அது வேகும். ஏன்னா உள்ளார சிக்கன் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா வேகணும்ல, மேலே நிறைய மாவு இருக்கிறதுனால. அதனால் பொறுமையாக விடுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகட்டும் நல்லா. பாருங்கள், ரெண்டு சிக்கன் அதில் போட முடிஞ்சிச்சு. லெக் பீஸு போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், அது மாவாக இருக்கிறதுனால அந்த எண்ணெய் மேலே தெளித்து விட்டேன், அவ்வளோதான். அப்புறம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. ரொம்ப பெருசாக இருந்தது லெக் பீஸு. நாங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப பெருசாக இருக்குது, நம்ம அந்த லெக் பீஸ்லேயே பாதியாக கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக வந்துச்சு பார்த்தீங்களா. சூப்பரான ஒரு கேஎஃப்சி சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அதுவும் கட் பண்ணி கட் பண்ண லெக் பீஸ் இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா மொறு மொறு மொறுன்னு. எங்கள் வீட்டுக்கார் வேறு என்ன சிக்கன் பண்ணுறீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இருங்க எல்லாம் ஒட்டுக்கா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாமே ஒட்டுக்கா செஞ்சு முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சு எல்லாருக்குமே ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பீஸு எடுத்து வச்சாச்சுங்க. பாருங்க, வச்சதுமே எப்படா தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு வச்சதும் எல்லோரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாம் கூட்டமாக உட்காந்து சந்தோஷமாக ஜாலியாக இருங்க இந்த லீவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
ஃபஸ்ட் டைம் ப சாப்பிட்டதுனால அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இன்னொரு டைம் நான் கடையில் வாங்கி சாப்பிட்ணும். இது அடுத்த நாள் பொரிச்ச சிக்கன். Thank you.